நன்றி பிரதி சபாநாயகர் அவர்களே. இன்னொரு விடயம், முக்கியமான விடயம் பிரதி சபாநாயகர் அவர்களே, தேசிய பாடசாலைகள் என்று அழைக்கப்படுகின்ற பாடசாலைகள், குறிப்பாக மன்னாரில் உள்ள புனித சவேரியார் ஆண்கள் கல்லூரி, புனித சவேரியார் பெண்கள் கல்லூரி, சித்தி விநாயகர், அதே போல வவுனியாவிலே முல்லைத்தீவிலே இருக்கின்ற தேசிய பாடசாலைகள் இன்றைக்கு ஆசிரியர் பற்றாக்குறையால் மிகவும் கல்வி துறையிலே கல்வி நிகழ்ச்சி நிரலிலே அவர்கள் பாதிக்கப்பட்டு கூடுதலாக அந்த பாடசாலைகளிலே மாணவர்களுடைய எண்ணிக்கை என்பது அந்த பாடசாலைகளுக்குத்தான் கத்தார் கர்த்தாக இடந்தண்டு
ගරු මන්ත්‍රීතුමාට බාධා කරන්න එපා. එතුමාගේ කතාව කරන්න ඉඩ දෙන්න.
தேசிய பாடசாலைகளிலே கூடுதலாக புனித சபேசி சவேரியார் ஆண்கள் கல்லூரி, புனித சவேரியார் பெண்கள் கல்லூரி, சித்தி விநாயகர், இனிய வவுனி வவுனியா முல்லைத்தீவிலே இருக்கின்ற தேசிய பாடசாலைகளிலே கூடுதலான மாணவ மாணவிகளினுடைய எண்ணிக்கை என்பது கூடுதலாக அந்த பாடசாலையிலே தான் இருக்கிறது. மாகாணங்களுக்கான அதிகாரங்களை பறித்து இந்த தேசிய பாடசாலை என்று நடுவண் அரசு, இலங்கை அரசாங்கம் அதை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு கல்வியிலே பின்தங்கிய நிலையிலே அந்த பாடசாலைகள் வரப்போகிற அபாயமான சூழலை இங்கு நான் எடுத்து கூற விரும்புகின்றேன்.